தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியல் சுருக்க முறை திருத்தப் பணிகள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள உள்ளது. அதன்படி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படாது என்றும் பெயர் சேர்க்க நீக்குவதற்கான சிறப்பு முகாம்களும் நடத்தப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலும் முன்பு நடந்த தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி அடிப்படையில் 2002 முதல் 2003ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலும் தற்போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். நவம்பர் முதல் வாரத்தில் தொடங்கும் தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியில் 90,000 பணியாளர்கள் ஈடுபட உள்ளனர். இதில் ஒரு வாக்குச்சாவடிக்கு 1200 வாக்காளர்கள் என்ற உச்சவரம்பை தேர்தல் ஆணையம் இறுதி செய்துள்ளது. இதையடுத்து வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று விண்ணப்ப படிவம் கொடுக்க உள்ளனர். அதனை பொதுமக்கள் பூர்த்தி செய்து மீண்டும் அவர்களிடம் வழங்க வேண்டும். அப்போது இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் 11 ஆவணங்களில் ஒன்றை கொடுக்கலாம் என்றும் கூடுதல் ஆதாரமாக ஆதாரையும் காட்டலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஆதாரை குடியுரிமைக்கான ஆதாரமாகவோ அல்லது இருப்பிடத்திற்கான ஆதாரமாகவோ கருத முடியாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முதல் முறை வாக்காளர்கள் என்றால் அவர்களின் பெற்றோரிடம் இருக்கும் ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அந்த ஆதாரமும் அரசினால் அளிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தொடங்கி ஒரு மாதத்தில் முடிந்துவிடும். அதன் பிறகு அதை சரிபார்த்து ஜனவரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.